பாடுவோர் பாடினால் ஆடத் தோன்றும் பாலுடன் தேன்களி சேர வேண்டும் கல்களை தெய்வமாய் காண வேண்டும் கண்ணினி இன்னும் ஏன் நாண வேண்டும் பாடுவோர் பாடினால் ஆடத் தோன்றும் பாலுடன் தேங்கனி வேண்டும் கலைகளை தெய்வமாய் காண வேண்டும் கண்ணினி இன்னும் ஏன் நாட வேண்டும் பாடுவோர் பாடினால் ஆடத்தோன்றும் பாட்டில் சுவையிருந்தால் ஆட்டம் தானே வரும் கேட்கும் இசையிருந்தால் கால்கள் தாழம் இடும் பாட்டில் இருந்தால் ஆட்டம் தானே வரும் கேட்கும் இசை இருந்தால் கால்கள் தாளம் இடும் தன்னை மறந்தது பெண்மை துளி எழுந்தது பதுமை தன்னை மறந்தது பெண்மை துளி எழுந்தது பதுமை நூலந்தை இடைதான் எளிய நூறு கோடி விந்தை புரிய நூறு கோடி விந்தை பாலுடன் தேன்கன சேர வேண்டும் கல்களை தெய்வமாய் காண வேண்டும் கண்ணினி என்னுயன் நாட வேண்டும் பாடுவோர் பாடினால் ஆடத்தோன்றும் பாதம் சிவந்திருக்கும் பாவை சேர்ந்த மறை பாவை குனிந்திருக்கும் வம் மூன்றை பாதம் செய்வதிருக்கும் பாவை சென்றாமலை பாவை குனிந்திருக்கும் குருவம் மூன்றம் பிறை குனிந்திருக்கும் குருவம் மூன்றம் பிறை புத்தம் புதுமொழ சென்று தத்தின மீடக்கண்டு புத்தம் புதுமொழ சென்று கண்டு கொண்ட தென்றல் என்றேன் ஆடு கொண்ட மின்னல் என்றே ஆடு கொண்ட மின்னல் என்றே பாடுவோர் பாடினால் ஆட தோன்றும் பாடுடன் தேங்கனி சேர வேண்டும் கலைகளை தெய்வமாய் காண வேண்டும் கண்ணினி